Hello friends, welcome back to my channel. Innaiku Enna Samayal. இந்த வீடியோல இதோ இங்க பார்க்கவே அழகா இருக்குல்ல, இந்த ஸ்நாக் ரெசிபி எப்படி பண்றதுன்னு தான் காட்ட போறேன். இது வந்து சிக்கன் ஸ்ப்ரிங் ரோல். ஸோ பண்றதுக்கு முன்னாடி தேவையான பொருள்லாம் பார்த்துடலாம். இங்க ஒரு 100 கிராம் எலும்பில்லாத சிக்கன், இல்லைன்னா ஒரு பாதி கப்புன்னு கணக்கு வச்சுக்கோங்க. அதை வந்து சின்ன சின்ன துண்டுகளா கட் பண்ணி வச்சிருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு கேரட்டை நீல வாக்குல திருகி வச்சிருக்கேன். ஒரு சின்ன துண்டு கேபேஜை நீல வாக்குல அரிஞ்சு வச்சிருக்கேன். அப்புறம் ஒரு வெங்காயம் நீல வாக்குல அரிஞ்சு வச்சிருக்கேன். அப்புறம் ஒரு கால் வாசி கொடமிளகாவை நீல வாக்குல கட் பண்ணியிருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் சோயா சாஸ், ஒரு டேபிள் ஸ்பூன் தக்காளி சாஸ், ஒரு டேபிள் ஸ்பூன் மைதா, 2 பல்லு பூண்டு சின்னதாக நறுக்கி வச்சிருக்கேன். ஒரு பச்சை மிளகா கட் பண்ணியிருக்கேன். அரை டீஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ், உப்பு தேவையான அளவு, பெப்பர் தேவையான அளவு, அப்புறம் 1.5 டீஸ்பூன் சில்லி பேஸ்ட். இது கூடவே எண்ணெய் பொரிக்கிறதுக்கு தேவையானது. அதுக்கப்புறமா ஸ்ப்ரிங் ரோல் ஷீட். இது வந்து ஈஸியாக நமக்கு இப்போல்லாம் சூப்பர் மார்க்கெட்லேயே கிடைக்குது. இப்போ ஒரு கடாயில் நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடானதும் நம்ம சின்னதாக நறுக்கி வச்சிருக்க பூண்டை சேர்த்துக்கோங்க. கூடவே பச்சை மிளகாவையும் சேர்த்துக்கோங்க. இது வந்து லைட்டாக ஸ்மெல் வர வரைக்கும், நல்ல ஒரு வாசனை வர வரைக்கும் வதக்கிட்டு எடுத்து வச்சிருக்க சிக்கன் பீசஸை சேர்த்துக்கோங்க. இப்போ சிக்கனுக்கு தேவையானதெல்லாம் சேர்த்துடலாம். சில்லி ஃப்ளேக்ஸ், தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு பெப்பர் பொடி, உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். 1.5 teaspoon chilli paste. Chilli paste நம்ம வீட்லேயே செஞ்சிடலாம். காஞ்ச மிளகாவை சுடு தண்ணியில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா அரைச்சி எடுத்தா சில்லி பேஸ்ட் ரெடி ஆகிடும். இது வந்து நல்லா வேகிற வரைக்கும் மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷத்துல சிக்கன் எல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட நம்ம நறுக்கி வச்சிருக்க காயெல்லாம் சேர்த்துடலாம். ஃபர்ஸ்ட் கேபேஜை போட்டுக்கிறேன். கூடவே வெங்காயமும் கொடமிளகாவும், அப்புறம் கேரட்டு, இதெல்லாம் சேர்த்துட்டு ஹை ஃப்ளேம்ல வச்சு ஒரு 2 நிமிஷம் இல்லை 1.5 நிமிஷம் வதக்கினா போதும். நல்லா க்ரன்ச்சியா இருக்கணும் இந்த வெஜிடபிள்ஸ் நமக்கு. இப்போ தேவையான சாஸ்லாம் சேர்த்துடலாம். சோயா சாஸ், தக்காளி சாஸ் நல்லா சேர்த்து வதக்கிக்கோங்க. இப்போ வந்து நம்ம ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை எப்படி அசம்பிள் பண்றதுன்னு நான் காட்டிடுறேன். இப்போ எடுத்து வச்சிருக்க மைதால கொஞ்சமா தண்ணி சேர்த்து பேஸ்ட் மாதிரி செஞ்சுக்க போறேன். இது வந்து ஸ்ப்ரிங் ரோல் ஷீட்டை ஒட்டுறதுக்காக செய்யறோம். இப்போ ஸ்ப்ரிங் ரோல் ஷீட் ஒன்று எடுத்துட்டு அதுல ஒரு 2 டீஸ்பூன் ஸ்டஃபிங்கை வச்சுக்கோங்க. இல்லை உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு ஓரத்துல இருந்து மடிக்க ஆரம்பிச்சு 2 சைடையும் திரும்பவும் மடிக்கணும். நடுவுல வந்ததும் அப்போ வந்து அது சீல் ஆயிடும். இன்னொரு சைடை கவர் பண்றதுக்கு மைதா பேஸ்ட்டை போட்டுட்டு அதை நல்லா மூடிட்டீங்கன்னா நல்லா சீல் ஆயிடும். இதுதான் மடிக்கிறதுக்கு. இதை வந்து நீங்க ஒரு ஜிப்லாக் பேக்ல இல்லைன்னா ஒரு ஏர்டைட் கண்டெய்னர்ல போட்டு ஃப்ரீசர்ல வச்சீங்கன்னா ஒரு 2 வாரம் வரைக்கும் நல்லா கெடாம இருக்கும். யாராவது விருந்தாளி வராங்க இல்ல ஏதாவது அவசரத்துக்கு செய்யணும்னா அப்படியே எடுத்து நீங்க ஃப்ரை பண்ணீங்கன்னா கரெக்டா இருக்கும்.
இப்போ நான் ஒரு பேன்ல பொரிக்க தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ இதில் எண்ணெய் சூடானதும் ஒன்று ஒன்றா சேர்த்துக்க போகிறேன். ரொம்ப நிறைய சேர்த்துறாதீங்க, சேர்த்திங்கன்னா எண்ணெயோட டெம்பரேச்சர் டவுன் ஆகிடும். இது வேகிறதுக்கு ரொம்ப டைம் ஆகாது, ஏன்னா ஸ்டஃபிங் வந்து ஆல்ரெடி வெந்திருக்கு. இதோட லேயர் வேகிறதுக்கு ஒரு நிமிஷம் போதும். கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சு கரெக்டாக 1லேருந்து 1.5 நிமிஷம் கோல்டன் ப்ரௌன் ஆனதும் ஒரு டிஷ்யூ பேப்பரில் எடுத்து வச்சிருங்க. டடா, சாப்பிட்டு பார்த்துடலாமா? இது என்னோட ஃபேவரட் ஸ்டார்டர் ரெசிபி, கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சிக்கன் வேண்டான்னு நினைக்கிறவங்க வெஜிடேரியனா இருந்தா சிக்கனை மட்டும் இக்னோர் பண்ணிட்டு மற்ற காயெல்லாம் வச்சு பண்ணலாம். கண்டிப்பா ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்க கமெண்ட்ஸை கீழே சொல்லுங்க. உங்களை இன்னொரு வீடியோல பாக்குறேன். அது வரைக்கும் பாய்.